ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 25வது தலைப்பு, தர்மங்களில் தலையானது தானமே, தொடர்ச்சி. இதிலே ஒரு வேடிக்கை, அதாவது பரஸ்பர விருத்தம், முரண்பாடு மாதிரி ஒரு அம்சம். தானம் என்று பண்ணினால் அதை வாங்கிக் கொள்ளவும் ஒருத்தன் இருந்தாகணும். டோனார் இருந்தால் டோனியும் இருக்கணும். ஆனால் தானம் கொடுப்பதை ரொம்பவும் சிறப்பித்து சொல்கிற அதே சாஸ்திரங்களே தானம் வாங்குவதை மிகவும் தாழ்வானதாகச் சொல்லியிருக்கின்றன. நான் கொடுக்கிறவனாகவே எப்போதும் இருக்கணும், வாங்குகிறவனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. யாச்சிதாரச்ச நஸ்ஸந்து மாசம் யாச்சிஷ்ம கஞ்சன என்றே பிரார்த்தனை இருக்கிறது. ஆத்திச்சூடியிலும் ஈவது விலக்கேல் என்ற உடனேயே ஏற்பது இகழ்ச்சி என்றும் வருகிறது. ஏற்பதற்கு ஒருத்தன் இல்லாவிட்டால் எப்படி ஈவது? யாசகன் இல்லாமல் தாத்தா ஏது? அக்ஷரத்வயம் அபியஸ்தம் நாஸ்தி நாஸ்தீதி யத்புரா ததேவ தேஹி தேஹீதி விபரீதம் உபஸ்திதம் என்று ஸ்லோகம் இருக்கிறது. நாஸ்தி நாஸ்தி, இல்லை இல்லை என்கிற இரண்டு எழுத்துக்களை எவன் முன்ஜென்மாவில் சொல்லி யாசகர்களை விரட்டி அடித்தானோ அவனே மறுஜென்மாவில் தேஹி தேஹி என்கிற இரண்டு எழுத்துக்களை சொல்லிக்கொண்டு பிச்சைக்காக அலைகிறான் என்று அர்த்தம். இங்கே ஈகையின் சிறப்பு, ஏற்பதன் இகழ்ச்சி இரண்டும் தெரிகிறது. பகவானே யாசகம் கேட்க வேண்டி வந்ததே என்று உடம்பை குறுக்கிக் கொண்டு தான் வாமன ரூபமாக ஆகி மகாபலியிடம் போனான் என்கிறார்கள். இப்படி யாசகம் வாங்குவதை ரொம்பவும் இழிவாகச் சொன்னதற்கு காரணம், அத்தியாவசியம் இருந்தால் ஒழிய பிரத்தியானை பிடுங்கக்கூடாது என்பதால் தான். சம்பாத்தியம் அவனவனும் உடம்பாலோ புத்தியாலோ உழைத்து பெறத்தான் பாடுபடணும். அவனவனுடைய வீட்டின் நல்லது கெட்டதுகளான செலவுகளையும் எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு அவனேதான் அவனவனேதான் சேமித்து கொள்ளணும். தவிர்க்க முடியாத அன்எம்ப்ளாய்மெண்ட், வியாதி வக்கை, நிராதரவான நிலையில்தான் யாசகம் வாங்க வேண்டும்.
பொது காரியங்களுக்கு யாசகம் வாங்கித்தான் ஆக வேண்டியிருக்கும். இங்கே தாத்தா என்று இண்டிவிஜுவலாக தனிநபராக ஒருத்தன் இருந்தாலும் யாசகன் என்று இண்டிவிஜுவலாக எவனும் கீழ் ஸ்திதியில் இல்லை. ஆனால் இந்த மாதிரி பொதுப்பணிகளில் கூட ஒரு ஆஸ்பத்திரி கட்டுவது, ஆலய திருப்பணி செய்வது என்றால் கூட அத்தியாவசியத்துக்கு அதிகமாக ஓஹோ என்று பிளான் போடாமல், கலெக்ஷன் என்று பறக்காமல், பல பேரை பிடுங்கி எடுக்காமல், அளவாக திட்டம் போட்டுக்கொண்டு கூடிய மட்டும் பகிரங்கப்படுத்தாமல் அவரவர்கள் தங்களுக்குள்ளேயே செலவுகளை பகிர்ந்து கொள்ள பார்க்கிறதே ஸ்லாக்கியம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.